ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 3/6/2024 9/6/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இதை மூணு வகையாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் 4 கிரகங்கள், சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த 4 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், 4 ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் 3ஆம் தேதி திங்கட்கிழமை 3/6/2024 வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, மனை கோல் ஊன்றது, அதை தவிர வந்து அஸ்திவாரம் தோன்றது, இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது அந்த ப்ராஜெக்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வாஸ்து பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு 8, 9, 8 தடவை தான் வந்து கண் விழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்த வித தோஷமும் கிடையாது. அதாவது தோஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் ராகு காலம், யமகண்டம், குளிகை, இல்லை இப்போ வந்து அந்த திதி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரங்களுடைய தோஷம், சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே வேண்டாம். அது தவிர அஷ்டமி நவமி திதிகள் அதனுடைய தோஷங்கள் இருந்தாலும் பார்க்க தேவையில்லை. இந்த 3ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9:05 காலையில், அதாவது 6 மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். 9:05 காலையில் இருந்து 1.5 மணி நேரம், அதாவது 10 மணி 35 நிமிஷம் வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். இந்த 1.5 மணி நேரம், அதாவது 90 நிமிஷங்களை வந்து 5ஆக பிரிக்கிறார். வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முழிக்கிறது, அதற்கு பிறகு அடுத்த 18வது நிமிஷம் குளிக்கிறது, அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்வது அடுத்த மூன்றாவது 18வது நிமிஷம், நான்காவது 18வது நிமிஷம் அப்படின்னு பார்த்தாலேயானால் போஜனம் செய்வது, ஐந்தாவது 18வது நிமிஷம் வந்து தாம்பூலம் தரித்தல். இந்த போஜனம் செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் உண்டான காலகட்டங்களில், அதாவது கடைசி 36 நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9 மணி 5 நிமிஷத்தில் ஆரம்பித்தாலும் 10 மணி 35 நிமிஷத்தை முடியும் பொழுது 9:59லிருந்து 10:35 வரலும் உண்டான நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் நிற்கும். அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு மன பூஜையை போடும் பொழுதும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோமேயானால் 4ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து 13ஆம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய 13ஆம் நாளை வந்து பிரதோஷம்னு சொல்லுவோம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லாவித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. அன்னைக்கு மொத்தம் பட்னியாக இருக்கிறது, அதாவது உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்து அமாவாசை, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாள் அமாவாசைன்னு சொல்கிறோம். இது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மதிகாரகன். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது பாத சந்தி, சந்திரனுடைய பாத சந்தி எந்த ராசியோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன பாதத்தில் இருக்கேன்றதை பார்த்துட்டு கோச்சார பிரகாரம் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 3/6/2024 9/6/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வந்து அதாவது தொழிலில் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் ரொம்ப விசேஷம். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய உங்களுக்கு கீழ்ப்படிந்தோர் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே 4 கிரகங்கள் இருக்குது இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த 4 கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக 2 5ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும்.
திருமண யோகம் வந்தாச்சு. குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நிச்சயமாக திருமண பாக்கியம், திருமணத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கார். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர மங்கள யோகம் அமையிறது. ஏதாவது பூமி விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் இந்த இதில் இருக்கிறவங்க, அதாவது ஐடி ப்ரொஃபஷனில் வந்து இந்த நானோ டெக்னாலஜி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, சூப்பர் ஸ்பெஷாலிட்டிலாம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கிறவங்க, நூல் பஞ்சு இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 5ஆம் தேதி காலை ஒரு 4:15 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் அமைகிறார். சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கும்போது 5 கிரகங்கள் அமரக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 5 கிரகங்கள் ஒரே ஒரு ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் வந்து ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்தில், அதுவும் சுக்கிரனோட ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எது நினைத்தாலும் வெற்றியில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 7ஆம் தேதி காலை ஒரு 9 மணியிலிருந்து 9ஆம் தேதி மாலை ஒரு 4:45 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 2ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் பேச்சில் எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவிஞர்கள் கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலேயே போய் ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு உண்டான புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போய் சுக்கிரனுக்கு உண்டான ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா ரங்கநாதன் தான் சுக்கிரனுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். தாயாரை போய் சேவிச்சுட்டு வாங்க, ரங்கநாதனையும் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முடிஞ்சதுன்னா மொச்சை வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். பெருமாளை சேவைக்கு போகும்போது பாதாம், அதை தவிர ஏலக்காய் வாங்கிட்டு போங்க. சுக்கிரனுக்கு உண்டான ஒரு பொருளாக சொல்லக்கூடியது, ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதனால் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக வரும்.